அலாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி தலாஹும் பிரகாத்துகூ நம்மில் எத்தனையோ நபர்களை நம்ம பார்த்துருக்கோம் கடந்த காலங்களில் கஷ்டத்தை அனுபவித்த அந்த நபர்கள் வாழ்க்கையில் ஒரு உயர்வான அந்தஸ்தை அடைந்ததற்கு பின்பாக அவர்களுடைய நடைமுறைகளிலும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களிலும் ஏன் அவர்களுடைய பேச்சு துணியிலும் கூட மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதை நாம் கண்கூடாக பா காணலாம் தன்னுடைய வாழ்வினுடைய உயர்ந்த அந்தஸ்தை அடைந்ததற்கு பின்பாகும் ஒரு மனிதன் இறை அச்சத்துடனும் நல்ல பணியுடன் இருக்கிறான் என்று சொன்னால் அதுதான் இறை நம்பிக்கைக்குண்டான சான்று என்பதை சூரத்தில் யூசுப் நூற்றி ஓராது வசனத்தின் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான் இறைதொதர் யூசுப் அலிஹ் சுலாஸ்லாம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்கள் கதாத்தை தனிமினல் முல்கி முல்கே வல்லம் தனிமின் தவிலஹாதிஸ் எனக்கு நீ ஆட்சி அதிகாரத்தை நீ தந்திருக்கிற எனக்கு கணவனுடைய எல்லாம் எனக்கு கற்று தந்திருக்கிற ஃபாத்தி ரசம் ஆத்தி உள்ளார் நீ தான் வானம் பூமிகளை முன்மாதிரி படைத்திருக்கிறாய் அந்த வழி ஃபித்துன்யாவல் ஆகிறாய் எனக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையிலும் மறு உலக வாழ்க்கையிலும் நீ தான் எனது பாதுகாவலன் தவப்பனி ஒப்பனே முஸ்லீமா உனக்கு முற்றிலும் வழிபட்டு நடந்தவனாகவே என்னை மர்ணிக்கச் செய்வாயாக வாலகக்கெ நபி சாலையின் என்னை நல்லோர்களுடன் சேர்த்து அருள் புரிவாயாக என்று நபீனா இறை தூதர் யூசுஃப் அலே சலாஸ்லாம் அவர்கள் இவ்வாறு பிரார்த்தனை செய்வார்களாம்